உங்கள் ஆதார் கார்டை யாராவது மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறாங்களா? உங்கள் ஆதார் கார்டில் இதுக்கு முன்னாடி என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறீங்க? ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுக்கலாம் கொடுத்துருப்போம், ரெண்டு காப்பி கேட்டிருப்போம், அவங்க மூணு காப்பி கூட எடுத்தாங்கனாலும் நமக்கு தெரியாது. வேறு எதுவும் ஆதார் கார்டில் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களான்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஆதார் வெப்சைட்டில் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து அதை ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆதார் வெப்சைட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். உங்களுக்கு லாகின் கேட்கும், login with Aadhaar and O T P கேட்கும். நீங்கள் ஆதார் கார்டு நம்பர் வந்து இதில் என்ட்ரு பண்ணணும். அதோட வந்து உங்களுக்கு ஒரு கேப்சா இருக்கும். இந்த கேப்சாவும் ஃபில் பண்ணிட்டீங்க, லாகின் வித் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியோட டைமிங் வந்து சிக்ஸ்டி செகண்ட்ஸ் மட்டும்தான். அந்த சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து ஓடிபி கரெக்டாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணிவிட்டு லாகின் கொடுக்கணும். சம்டைம்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி எரர் வரும், உள்ளே லாகின் பண்ண முடியாது. அதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பண்ணலாம். ஓடிபிலாம் கொடுத்துட்டு நம்ம லாகின் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஆதார் சர்வீசஸ்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஆதார் சர்வீசஸ்லாம் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவோம். இதில் நமக்கு தேவையானது வந்து Aadhaar authentication history. Document update பண்ணலன்னா பண்ணிடுங்க. லாஸ்ட் டேட் வந்து fourteen nine two thousand twenty four தான் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரீ அப்டேட் தான் அது வந்து. ஆதார் சர்வீசஸில் ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரியை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கிறணும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆதாரோடைய ஆத்தென்டிகேஷன் ஹிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு காமிக்கும். உங்கள் ஆதார் கார்டில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிக்கும். இதில் வந்து மூணு மெத்தடு இருக்குது. மூணு மெத்தடில் வந்து நம்ம ஆதார் கார்டு இது வந்து யூஸ் பண்ணியிருப்போம். ஒன்று வந்து ஓடிபி, நம்ம மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்போம். இன்னொன்று வந்து பயோமெட்ரிக்ஸ், கைரேகை வச்சு நீங்கள் எங்கெங்கே ஆதார் ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அது எல்லாமே வந்து பயோமெட்ரிக்ஸில் வரும். டெமோகிராஃபிக்ன்றது ஃபேஸில் உள்ள நம்ம என்னென்ன டிரான்சாக்ஷன் ஃபேஸ் மூலிமா பண்ணியிருக்கோன்றது வந்து வரும். இங்கே எந்தெந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதன் மூலிமா நம்மளுடைய ஆதார் கார்டை வேறு யாராவது மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்களான்றது செக் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இதோட நம்ம ஆதார் கார்டை வந்து லாக் பண்ணிக்கலாம், அன்லாக் பண்ணிக்கிறலாம். அந்த மெத்தடும் இருக்குது. மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஓடிபி, பயோமெட்ரிக், டெமோகிராஃபிக்கில் எவ்வளோ எவ்வளோ பர்சன்டேஜில் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோன்ட்டு இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணுது பாருங்கள். ஒரு பேஜுக்கு ஐம்பது தான் காமிக்கும். லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த் டேட்டா மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். நம்ம ரெகுலராக பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சிக்ஸ் மந்த்து ஒரு தடவை நம்ம டேட்டா செக் பண்ணிக்கிறலாம். லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்துக்கான உங்களுக்கு அந்த டேட்டா வந்து நீங்கள் எடுத்துக்கிறணும்னு நினச்சிங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்லேயும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறலாம். பிடிஎஃப் ஓப்பன் பண்ணுறதுக்கு டிஃபால்ட்டாகவே பாஸ்வேர்டு வந்து கொடுத்துருப்பாங்க. உங்கள் நேமில் ஃபஸ்ட்டு நாலு லெட்டர் வந்து கேபிட்டல் லெட்டர்ஸும் அதுக்கடுத்து இயர் ஆஃப் பர்த்தும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கிறணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஆதார் கார்டையும் ஆதார் கார்டு டேட்டாஸையும் செக்யூர்டாக வச்சுக்கோங்க.